பிரைவேட் ஜெட், ஐந்து சொகுசு பங்களாராஜாவாக வாழும் கூல் கேப்டன், சொத்து மதிப்பில் அம்பானிக்கே டஃப் கொடுக்கும் தோனி. உலகின் நம்பர் ஒன் கூல் கேப்டன் என்று ரசிகர்களால் அன்போடு அழைக்கப்படும் ms dhoni அவர்கள் இன்று பிறந்தநாள் கொண்டாடும் நிலையில் அவரது சொத்து மதிப்பு குறித்து எந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். இந்திய கிரிக்கெட் அணியின் முன்னாள் கேப்டன் மகேந்திர சிங் தோனி இன்று தனது நாற்பத்தி நான்காவது பிறந்த நாளை கொண்டாடி வருகிறார். கூல் கேப்டன் என்று ரசிகர்களால் அன்போடு அழைக்கப்படும் இவர் தொடர்ந்து பல சாதனைகளையும் புரிந்துள்ளார். இந்நிலையில் தான் டெஸ்ட் கிரிக்கெட்டில் இந்திய அணியை நம்பர் ஒன் இடத்திற்கு கொண்டு சென்ற தோனி ஐபிஎல்லில் சிஎஸ்கே அணிக்கு ஐந்து ஐபிஎல் பட்டங்களையும் இரண்டு சாம்பியன்ஷிப் லீக் டி டுவெண்டி பட்டங்களையும் வென்று கொடுத்து உலகின் நம்பர் ஒன் கேப்டனாக வலம் வரும் தோனி வருமானம் ஈட்டுவதில் நம்பர் ஒன்றாக திகழ்கிறார். தோனியின் சொத்து மதிப்பு குறித்து பார்ப்போம். தோனியின் சொத்து மதிப்பு ரூபாய் ஆயிரம் கோடியாக இருக்கும் என்று பல்வேறு புள்ளி விவரங்களும் சுட்டிக்காட்டுகின்றன. தோனியின் ஆண்டு வருமானம் ரூபாய் ஐம்பது கோடி என மதிப்பிடப்பட்டுள்ளது. அவரது மாத வருமானம் சுமார் நான்கு கோடியாக உள்ளது. பதினெட்டு ஐபிஎல் சீசன்களில் இருந்து தோனி ரூபாய் இருநூத்தி நான்கு புள்ளி நான்கு கோடிக்கு மேல் சம்பாதித்தார். இரண்டாயிரத்தி பதினெட்டு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு இடையில் அவரது சம்பளம் ரூபாய் பதினைந்து கோடியாக உயர்ந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் அவர் ஒரு புதிய வீரராக ரூபாய் நான்கு கோடிக்கு சிஎஸ்கேவால் தக்க வைக்கப்பட்டார். தோனிக்கு ராஞ்சி, டேராடூன், புனே மற்றும் மும்பையில் பல நூறு கோடிகள் மதிப்பில் சொகுசு வீடுகளும் உள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் தோனியின் பிராண்ட் மதிப்பு தொண்ணூத்தி ஐந்து புள்ளி ஆறு மில்லியன் டாலர், இந்திய மதிப்பில் சுமார் ரூபாய் எட்நூத்தி நான்கு கோடி என தகவல்களும் கூறுகின்றன. விளையாட்டு வீரர்களில் தோனி தான் அதிக நிறுவனங்களின் பிராண்டுகளுக்கு விளம்பரம் செய்கிறார். முன்னணியில் இருக்கும் சுமார் எழுபத்தி ரெண்டு பிராண்டுகளுக்கு தோனி விளம்பர தூதுவராகவும் உள்ளார். இதில் ட்ரீம் லெவன், கோடாடி, பூஸ்ட் மற்றும் ஓரியன்ட் ஃபேன்ஸ் ஆகிய முக்கிய நிறுவனங்களும் அடங்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் மிக பிரபலமான Dream Eleven, Gulf Oil, GoDaddy, Bharat Matrimony, Red Bus, A M F I மற்றும் ஸ்வராஜ் டிராக்டர்ஸ் மற்றும் எமோட்டோரட் மற்றும் ஓரியன்ட் ஃபேன்ஸ் ஆகிய நிறுவனங்களுக்கு தோனி விளம்பரம் செய்து வருகிறார். தோனி பைக் பிரியர் என்பதை விட பைக் பைத்தியம் என்றே சொல்லலாம். எந்த ஒரு பைக் புதிதாக களமிறங்கினாலும் அதை உடனடியாக தோனி வீட்டுக்கு வந்துவிடுமாம். அந்த அளவுக்கு பைக் மீது அதிகம் பிரியம் கொண்டவராக இருக்கிறார். விண்டேஜ் பைக்குகள் முதல் இப்போதைய உள்ள புது மாடல்கள் வரை தோனி வீட்டில் நிற்கின்றன. இதில் கவாசாகி நிஞ்சா எச் டூ மற்றும் Ducati one zero nine eight மற்றும் Yamaha R D three fifty ஆகியவை தனித்து நிற்கின்றன. பைக்குகளை நிறுத்துவதற்கு தோனி புதிய கேரேஜும் வைத்துள்ளார். இதேபோல் தோனியின் வீட்டில் சொகுசு கார்களும் அணிவகுத்து நிற்கின்றன. ஹம்மர் எச் டூ மற்றும் ஃபெராரி உட்பட பத்திற்கும் மேற்பட்ட சொகுசு கார்களை தோனி வைத்திருக்கிறார். ரோல்ஸ் ராய்ஸ் மற்றும் ஜீப் கிராண்ட் செரோக்கி மற்றும் ஆடி ஜீரோ செவன் ஆகியவையும் உள்ளன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது ஃபோர்டு மஸ்டாங் போன்ற அரிய விண்டேஜ் கிளாசிக் கார்களும் தோனி விரும்பி வாங்கியுள்ளார். இது மட்டுமின்றி தோனி தனியாக பிரைவேட் ஜெட் விமானம் ஒன்று வைத்துள்ளதாகவும் தகவல்கள் கூறுகின்றன. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நமது Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.